வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரொம்பவே அருமையான பதிவோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத பாத்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் கிடைக்கும். நீங்க ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரன்றது உங்களுக்கு தெளிவா புரியும். சோ வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க, முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணிடுங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்குக்கும் பண்ற ஒவ்வொரு ஷேருக்கும் அடுத்தடுத்து நம்மளுக்கு வீடியோ போறதுக்கு ரொம்பவே மோட்டிவேட்டா இருக்கும். So direct paddy seedling method இதை பத்தி தான் பார்க்க போறோம். நேரடி நெல் விதைப்புங்க. இந்த மெத்தடை பாத்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் இப்ப பாத்தீங்கன்னா வருங்காலங்களில் கையாண்டுகிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம அதிகப்படியான மகசூலும் ஈட்டுறாங்க. சோ அதை பத்தி தான் நம்ம ஃபுல் டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல பாத்தீங்கன்னா there are three types இருக்குங்க. இதுல எத்தனை டைப் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா labour sowing seedling method, spraying machine seedling method, drum seedling method. So இந்த மூன்று மெத்தடையும் நம்ம பத்தி விரிவா ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். ஸோ இந்த எந்த மெத்தட்ல நீங்க விதைச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான லாபமும் அதிகப்படியான தூர்கள் கட்டும்ன்றதை நம்ம லாஸ்ட் வரைக்கும் நீங்க வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஸோ இந்த மாதிரி நேரடி நெல் விதைப்புல நீங்க ட்ரம் சீடர் முறையிலோ இல்ல ஸ்ப்ரேயிங் மிஷின் மூலையிலோ இல்ல ரேபர் வச்சு நீங்க விதைச்சிருந்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட ஈல்டு எப்படி வந்துச்சு, இந்த மெத்தட் உங்களுக்கு ஒர்க் ஆகுச்சா ஒர்க் ஆகலையான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணீங்க. ஸோ இப்போ பாத்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நெல் பாத்தீங்கன்னா விளைச்சல் பாத்தீங்கன்னா அதிகமா இருந்தாலும் அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ரேட் கிடையாது. ஸோ அதனால பாத்தீங்கன்னா கணிசமா ஆட்கூலியை கம்மி பண்ணி லாபத்தை பெருக்க தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா லேபர் சோயிங் சீட்லிங் மெத்தட். நம்ம ஃபர்ஸ்ட் மெத்தட்ல என்ன பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நாற்றாங்கால நெல் விடுவது போல பாத்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் பாத்தீங்கன்னா சேடை ஓட்டிட்டு விதைச்சு விடுவாங்க, விதைக்கால்னு சொல்லிட்டு விதைச்சு விடுவாங்க. ஸோ அந்த மாதிரி விதைக்கிறத பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஈவனா நேரா இருக்காது, கலைஞ்சு கலைஞ்சு வியும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல கம்மியாகவும் ஒரு இடத்துல அதிகமாகவும். ஸோ அதனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான தூர்கள் கிடைக்காது, மகசூலும் ஒரு அளவுக்கு கிடைக்காது. ஸோ அதனால பாத்தீங்கன்னா இந்த மெத்தடை நீங்க கையாளலாமான்னு கேட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா நான் என்னை பொறுத்த அளவுக்கு இந்த மெத்தடு தப்புன்னு தான் சொல்வேன். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு எட்டி எட்டி இருந்தாதான், ஒரே லைனா இருந்தாதான் களை மேலாண்மையில நம்மள சிறப்பாக செயல்பட முடியும். இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கோணா வீடர் ஓட்ட முடியாது. அடுத்ததா பாத்தீங்கன்னா ஸ்ப்ரேயிங் மிஷின் சீட்லிங் மெத்தட். நிறைய விவசாயிகள் பாத்தீங்கன்னா டூ இன் ஒன் பர்பஸா தான் இதுல யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மிஷின் மூலியமா நீங்க நெல்லும் விதைச்சிக்கலாம், மருந்தும் அடிச்சுக்கலாம். சோ இது பாத்தீங்கன்னா டூ இன் ஒன்னா தான் இந்த ப்ராசஸ பண்ணிட்டு இருக்காங்க. சோ அதை பாத்தீங்கன்னா இதன் மூலியமா நீங்க விதைச்சிங்கனாலும் உங்களுக்கு எட்டை எட்டை தான் முடியும், லைனா இருக்காது. சோ இதனால பாத்தீங்கன்னா நீங்க களை மேலாண்மையில சரியா வர செயல்பட முடியாது. அது மட்டும் இல்லாம நெல்ல பாத்தீங்கன்னா எலி வெட்டுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா சரிவர நம்மளால பாதுகாக்க முடியாது. சோ அதனால பாத்தீங்கன்னா இந்த மாதிரி விதைக்கும் முறையில நீங்க கை விட்டுருங்க. கை விட்டுட்டு நீங்க அடுத்தது என்ன முறை அப்படின்னு பாத்தீங்கன்னா ட்ரம் சீடர் முறையில நீங்க பயன்படுத்துங்க. இந்த முறையை நான் தவறுன்னு தான் சொல்லுவேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா ட்ரம் சீட்லிங் மெத்தட். சோ இந்த மெத்தட் ஒரு சூப்பரான மெத்தடுங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஈவனா சாலை நடுவு போல லைன் லைனா இருக்கும். ஒரு ஹோல்ஸுக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஒரு அஞ்சுல இருந்து ஒரு ஒரு ஏழு எட்டு நெல்லுக்குள்ள கீழே விழு விழும். ஸோ வீழ்ற எல்லா நெல்லுமே உங்களுக்கு முதச்சுக்கும். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு நேரா ஈவனா இருக்கிறதால உங்களுக்கு சீக்கிரமான முளைப்பு திறன் அதிகமா டக்குன்னு வந்துடும். அது மட்டும் இல்லாம அதிகப்படியான எண்ணிக்கையில் ஒரு நூறு தூர் வரைக்கும் கட்டுங்க. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா வளமா இருக்கும். ஸோ அதனால பாத்தீங்கன்னா நீங்க இந்த ட்ரம் சீடர் முறையை பயன்படுத்துங்க, அது ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த மிஷினோட விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் தான் காஸ்ட் வரும். ஸோ இதை வாங்கிட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரே ஆள் போதும். ஒரு ஆள் இழுக்கிறவங்க, ஒரு ஆள் விதை நெல் கொண்டு வருவாங்க. இந்த மாதிரி ரெண்டு ஆள் இருந்தாவே போதும். ஒரு நாளைக்கு நீங்க ஒரு ரெண்டு ஏக்கரால இருந்து ஒரு நாலு ஏக்கரா வரைக்கும் நீங்க விதைச்சிடலாம். அந்த மாதிரி நேரடி நெல் விதைப்புல இல்ல ட்ரம் சீடர் முறையில ஆகட்டும் நீங்க அடி உரமா எதை கொடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஸ்பிக் டிஏபி இல்ல ஃபேக்டம்பாஸ் கொடுக்கலாம். இது எப்ப கொடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க கரும்பு ஓட்டுவங்க பாத்தீங்களா, முதல் சால் கரும்பு ஓட்டு பாத்தீங்களா, அப்பயே நீங்க தாள்லயே நீங்க போட்டுட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தாளாக இருந்தாலும் சரி கரும்பாக இருந்தாலும் சரி அப்பயே நீங்க ஃபேக்டம்பாஸ் ஆகட்டும் இல்ல ஸ்பிக் டிஏபி ஆகட்டும் இது ரெண்டுத்தையுமே நீங்க அடி உரமா கொடுக்கலாம். சோ நீங்க நான் பரம்பு அடிக்க சொல்ல போடக்கூடாது, முன்கூட்டியாவே போட்டுறணும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா பரம்பு அடிக்க போட சொல்ல போட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அது சரிவர மண்ணுக்குள்ள போகாது, மண்ணுக்குள்ள போகாது மேலே இருக்கிறதால நம்ம வடிகால் வசதி பண்ண சொல்ல நீரை திறந்து விடுற மாதிரி இருக்கும். அப்ப திறந்து விட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த உரத்தோட தன்மை எல்லாமே வெளியே போயிடும். அதனால பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கரெக்டான ரிசல்ட் கிடைக்காது. அது பாத்தீங்கன்னா அந்த முறை வேஸ்ட் தான் சொல்லுவேன். சோ இது எப்பதான் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ட்ரம் சீட்லிங் மெத்தட்ல ஐந்து டு பத்து நாளுக்கு முன்கூட்டியே இது பாத்தீங்கன்னா அறுவடைக்கு வந்துருங்க. ஒரு பத்து நாளுக்கு முன்னே அறுவடை செஞ்சிடலாம். அது மட்டும் இல்லாம கூலியாலே இல்லாத விவசாயம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க ட்ரம் சீடர் முறையை நீங்க தேர்ந்தெடு தேர்ந்தெடுத்து நீங்க நடவு செய்யலாம். சிறப்பான ஒரு மகசூல் தரும். அது மட்டும் இல்லாம நடுத்தர விவசாயிகளுக்கு ஒரு சிறந்த வழிகாட்டியாக கூட இந்த இருக்குங்க. இது மட்டும் இது எவ்வளவு தூர் கட்டும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு அறுபது முதல் நூறு தூர்கள் வரைக்கும் இது கட்டுங்க. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா பயிர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிணைப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்கும். ட்ரில்லர்ஸை பாத்தீங்கன்னா அதிகப்படியான தூண்டுங்க. ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாற்பது மூட்டையிலிருந்து ஒரு ஐம்பது மூட்டை வரைக்கும் உங்களுக்கு மகசூல் பாத்தீங்கன்னா கூடுதலா பண்ணி தரும். அதனால பாத்தீங்கன்னா நீங்க தாராளமா இந்த இந்த முறையை நீங்க கையாண்டு பயிர் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம எளிமையான களையெடுப்பு செய்யலாம். ஒரு ஏக்கருக்கு பாத்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் நீங்க செலவுகளை கம்மி பண்ணலாம். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா இதுல பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு விதை நெல் தேவைப்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினஞ்சு கிலோல இருந்து ஒரு இருபது கிலோ இருந்தாவே போதுமானது. நீங்க ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாம், விதைச்சு விட்டுறலாம். அது மட்டும் இல்லாம இது எந்த பட்டத்துக்குலாம் ரொம்பவே ஏற்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா சம்பா பட்டத்திற்கும் நவரை பட்டத்திற்கும் நீங்க நேரடி நெல் விதைப்பு செய்யற விவசாயிகளா இருந்தா கண்டிப்பா இந்த ரெண்டு பட்டத்துக்கும் நல்லாவே இருக்கும். இந்த குறுகிய கால நெல் ரகம், அந்த குறுகிய காலம்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த தாளடிக்கு முடிச்சு சம்பா பருவம் முடிச்சுட்டு நவரைப்பட்டம் முடிச்சுட்டு குறுகிய காலம் அப்படின்னு சொல்லுவாங்க, குறுவை பயிர்னு சொல்லுவாங்க. சோ அந்த சமயத்துல நீங்க நேரடி நெல் விதைப்பு பண்ணீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகப்படியான வெயில் தாக்கம் இருக்கிறதால சீக்கிரமா விதை நெல் வந்து பொரிஞ்சு போக வாய்ப்பு இருக்கு. சோ அதனால அந்த பருவங்களை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துருங்க. சோ இந்த மூலியமா நீங்க ட்ரம் சீடர் முறையில நீங்க நடவு செஞ்சிட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஈஸியான கள மேலாண்மை ஒண்ணு பாத்தீங்கன்னா நீங்க களைக்கொல்லி தெளிக்கலாம். இரண்டாவதா பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கோணாவீடர் வச்சு ஓட்டலாம். கோணாவீடர் வச்சு ஓட்டுறதால உங்களுக்கு எந்த மாதிரி நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பழைய வேர்கள் அருந்து புதிய வேர்கள் இறங்குறதால உங்களுக்கு வேர்கள் அதிகமா நெல் வயல்ல வறுக்கிறதால உங்களுக்கு அதிகப்படியான ட்ரில்லஸ் கிடைக்கும். அதாவது எண்ணிக்கையில பாத்தீங்கன்னா ஒரு அறுபது முதல் ஒரு நூறு தூர்கள் வரைக்கும் உங்களுக்கு கட்டும். அதனால பாத்தீங்கன்னா மகசூல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமா கிடைக்கும். அதனால பாத்தீங்கன்னா நீங்க முடிஞ்ச அளவுக்கு ட்ரம் சீடர் முடியல நீங்க இந்த நேரடி நெல் விதைப்பு பண்ணுங்க. நீங்க கை விதைப்பிலோ இந்த மாதிரி மிஷின் விதைப்பிலோ பண்ணாத நேரடி நெல் விதைப்புல இந்த ட்ரம் சீடர் முறையில நீங்க பண்ணீங்கன்னாவே போதும். இதனோட விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் தான் வரும். சோ ஒரு ஏக்கருக்கு பாத்தீங்கன்னா நீங்க நடவு செய்யறதுக்கு ஐயாயிரம் ரூபாய் ஆயிடும். சோ அதுல காட்டிலும் இந்த மிஷின் வாங்கிட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு டைம் வாங்கிட்டீங்கன்னா நீங்க பல டைம் யூஸ் பண்ணிக்கலாம். இதுவே நீங்க வாடகை விடுறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வாடகைக்கு போய் ஓட்டுறீங்க அப்படின்னு ஒரு ஏக்கருக்கு அறுநூறு ரூபாயில இருந்து எழுநூறு ரூபாய் வரைக்கும் நீங்க வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி விலைப்பட்டியல நம்ம டெய்லி பாத்தீங்கன்னா யூடியூப் சேனல் அப்லோட் பண்ணுவோம். இதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்துல ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. சோ அந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிரும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு அதிக மகசூல் தரும் மூன்று நெல் ரகங்களை பத்தி நம்ம பட்டியலிட்டு இருக்கோம். நவரை பட்டம், குருவை பட்டத்திற்கு ஏற்ற நெல் ரகங்கள். சோ அது பாத்தீங்கன்னா ஏக்கராவுக்கு ஐம்பது மூட்டையிலிருந்து அறுபது மூட்டை வரைக்கும் மகசூல் தரக்கூடிய நெல் ரகங்கள். அந்த வீடியோ பார்த்துக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா லெப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. நெல் நடவு முதல் உர மேலாண்மையை பத்தி உங்களுக்கு டவுட் இருக்கு, உரத்தை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ கிளிக் பண்ணி பாருங்க. நேரடி நெல் விதைப்பாகட்டும் இல்ல கை நடவு ஆகட்டும் உங்களுக்கு கள மேலாண்மையிலோ இல்ல களைக்கொல்லிகளை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா லெப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ டச் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம நவரை பட்டத்திற்கும் குருவை பட்டத்திற்கும் ஏற்ற பத்து நெல் ரகங்களை நம்ம பட்டியலிட்டு இருக்குங்க. அதுல பாத்தீங்கன்னா நீங்க ஒண்ணுல இருந்து பத்து வரைக்கும் நம்ம பட்டியலிட்டு இருப்போம். அந்த நெல் ரகத்தை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோவை பத்தி பாருங்க, உங்களுக்கு ஒரு அருமையான வீடியோவா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த வீடியோவுக்கு எல்லாத்துக்குமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்கா கொடுக்குறேன், மறக்காம இதை பார்த்துட்டு அதை பார்த்துருங்க. சோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீடியோவை லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிடுங்க. உங்க அருகாமையில் இருக்க நெல் விவசாயம் பண்ற விவசாயிக்கு இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். அது மட்டும் இல்லாம ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா நான் உங்களுக்கு ரீப்ளை பண்ணுவேன். உங்களுக்கு எந்த விதமான டவுட்டா இருந்தாலும் சரி, நெல் பயிராக இருக்கட்டும், வேற ஏதாச்சும் நெல் பயிர்களாக இருக்கட்டும், வேற ஏதாச்சும் பயிர் வகைகளாக இருக்கட்டும், சோ நீங்க கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு கண்டிப்பா ரீப்ளை பண்ணுவேன். அது மட்டும் இல்லாம இந்த யூடியூப் சேனலுக்கு நம்மளுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குங்க. அதுல நீங்க இணையன்னு நினைச்சீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் கொடுக்குறேன், அதை டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க.
அதுல பாத்தீங்கன்னா விலைவாசிகளோட ரேட் பட்டியலும் அது மட்டும் இல்லாம காய்கறியோட விலை நிலவரங்களும் அதில் பாத்தீங்கன்னா நம்ம பட்டியல் அடிச்சு போடுவோம். ஸோ நீங்க அதை விட நம்ம யூடியூப் சேனல்ல சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்துல இருக்க ஜாயின் இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுவீங்க, அது இன்ஸ்டன்டாவே வரும். ஸோ அவ்வளவுதான். வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்க அருகாமையில் இருக்க நெல் விவசாயம் பண்ற விவசாயிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்றீங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. நன்றி, வணக்கம். Thank you, bye, சட்டா.